கன்னி ராசியில் பிறந்த அனைவருக்கும் வணக்கம். மே 14, 2025 நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி உங்களுடைய ராசிக்கு 9இல் இருந்த, அதாவது பாக்கியஸ்தானத்தில் இருந்த குரு தொழில் ஸ்தானமாகிய 10ஆம் இடத்துக்கு பயிற்சியாகிறார். ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பயிற்சி ஆகிறார். இந்த பயிற்சி உங்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். முக்கியமான பாயிண்ட். ஏற்கனவே உங்களுக்கு கண்டகசனியாக சனி அங்கே உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறது. அதில் ஒரு சில கணவன் மனைவிக்குள்ள, கூட்டாளி பங்குதாரருக்குள்ள உடல்நிலை சம்பந்தமாக மன ரீதியான சில சங்கடங்கள் இருக்கும். அதாவது இதெல்லாம் இருந்தாலும் குரு 10ஆம் இடத்திலிருந்து உங்களுடைய குடும்பஸ்தானத்தையும் உங்களுடைய 4ஆம் பாவகத்தையும் 6ஆம் பாவகத்தையும் பார்ப்பார். உங்களுடைய ராசிக்கு 4 7 கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு 10இல் நின்று சரம் ஸ்திரம் உபயம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய குடும்பஸ்தானம் 4ஆம் பாவகம் 6ஆம் பாவகத்தை பார்க்கக்கூடிய நிலை ஒரு 13 மாதத்துக்கு குருவினுடைய பார்வையில் இருக்கும். அதாவது நீங்கள் ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கணும், கோச்சாரத்தில் சனியின் ஆதிக்கத்தின் கீழ்தான் அனைத்து கிரகங்களின் செயல்பாடுகள் இருக்கும் என்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது சனி கொடுக்கறது சனியினுடைய கண்டக சனியாக இருந்து கொடுப்பது கொடுப்பது தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் இதை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு குருவின் பார்வை இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வருது, கூட்டாளி பங்குதாரருக்குள்ள பிரச்சனை, இந்த மாதிரிலாம் வரும் பொழுது அதை குடும்பத்தை எந்த வகையிலையும் விட்டு கொடுக்காத அளவுக்கு குரு பெயர்ச்சி இருக்கும். அதுதான் பாயிண்ட். குரு என்ன உங்களுக்கு கொடுப்பார்? குரு பெயர்ச்சியில் குரு என்ன கொடுப்பார்? ஒரு 30% கோச்சாரங்கிறது 30% நடக்கக்கூடிய தசாபுத்தியின் அடிப்படையின் வழியாக அதனோட இணைஞ்சு நடக்கக்கூடிய அமைப்பு தான். அப்படிங்கிற நிலையில் குரு 5ஆம் பார்வையாக உங்களுடைய குடும்பஸ்தானத்தை பார்க்கும். என்னதான் இருந்தாலும் எதையும் குடும்பத்தை விட்டு கொடுக்காத அளவுக்கு தனம் குடும்பம் வாக்கு என்று சொல்லக்கூடிய உங்களுடைய பேச்சுக்கள், உங்களோட தனம் சம்பந்தப்பட்ட வேலை சம்பந்தப்பட்ட, அதாவது தொழில் ரீதியான வருமானங்கள் சம்பந்தப்பட்ட வகையில் எந்த கெடுதல்களும் இருக்காது. வரும், வந்து கொண்டு தான் இருக்கும். வருமானம் வந்து தொழில் ரீதியாக செய்கிற வேலை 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 நீங்கள் செய்யக்கூடிய வேலையாக இருந்தாலும் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலாக இருந்தாலும் வருமானம் வந்து கொண்டு தான் இருக்கும். ஏன்னா குடும்பஸ்தானத்தை குரு, அதாவது தனக்காரகனாய குருவே தன வீட்டை பார்க்கும் நிலையில் உங்களுக்கு அதை கொடுத்து கொண்டு தான் இருக்கும். பேச்சுக்கள், உங்களுடைய பேச்சுக்கள் ஓடும். தனம் குடும்பம் வாக்கு என்று சொல்லக்கூடிய இரண்டு குடும்பஸ்தானத்தை குரு பார்க்குற நிலையில் எந்த நிலையிலையும் குடும்பத்தில் பெரிய குழப்பங்களையோ ஒரு குடும்பத்தில் பிரிவினைகளையோ கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த குருவினுடைய 5ஆம் பார்வையை கொடுக்காது.
4 7 கூடிய குரு 10 இருக்கிறார். குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். குடும்பம் எந்த வகையிலும் கெட்டு போகாது. குடும்பம் நல்ல நிலையில் இருக்கும். நல்ல நிலையத்தை கொண்டு போகக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்கும். மனம் கொஞ்சம் இறுக்கமாக இருக்கும், அவ்வளோதான். அது சனியின் பார்வை, அதை ஒன்றும் பண்ண முடியாது. அப்படிங்கிற நிலையில் குடும்பத்தை அப்படியே கொண்டு போகக்கூடிய அமைப்பு இருக்கும். நாலாம் பாவத்தை குரு பார்க்குது, தான் வீட்டை தானே பார்த்த நிலை அப்படிங்கிற நிலை. நாலாம் பாவத்தில் அம்மா சம்மந்தப்பட்டது, வீடு, வண்டி, வாகனம், நிலம் சம்மந்தப்பட்ட வகையில் இருந்த மனக்குழப்பங்கள்லாம் உங்களுக்கு நீங்கும். அந்த வகையில் எந்த குறையும் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி கொடுக்காது. குரு பெயர்ச்சி ஒரு நல்ல நிலையை தான் உங்களுக்கு கொடுக்கும். அடுத்து ராகு வருதை 6ல் அப்படிங்கிற நிலையை பார்க்கும் பொழுது சனியை போல தான் செயல்படுவார். ஆனால் அதை குரு பார்க்குதில்ல. 9ஆம் பார்வையாக, சிறப்பு பார்வையாக வலுப்பெற்ற குரு ஆட்சி வீட்டுக்கு, அதாவது உச்ச வீட்டுக்கு அருகில் இருக்கிறார். குரு வலுவாகத்தான் இருக்கிறார். அப்படிங்கிற நிலையில், அதாவது கடன், நோய், எதிரி வயதுக்கு தகுந்தாற்போல் என்னதான் நடந்தாலும் எதிரிகளை அடக்கி ஆளும் நிலையை குரு பார்வை கொடுத்து விடும். நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும். கோச்சாரத்தில் நமக்கு இந்த மாதிரி நடக்குது, கண்டகசனி நடக்குது, இப்போ குடும்பத்தில் பிரச்சனை, புருஷன் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, யாரையும் நம்ப முடியல, கூட இருந்தவங்கெல்லாம் நமக்கு வேறு மாதிரியான போக்கில் இருக்கிறார்கள் அப்படின்னு நினைக்கிறவங்க பூராமே யாராக இருந்தாலும் இந்த குரு பயிற்சியின் மூலமாக எதையும் தெரிந்து கொண்டு எதிரியை அடக்கியாளும் நிலையை வந்து இந்த குரு பார்வை உங்களுக்கு கொடுத்துவிடும். கன்னிராசிக்காரங்க எதிரி யாருன்னு தெரிஞ்சுக்குவீங்க, என்ன பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுக்குவீங்க, அவங்கள எப்படி வந்து தான் வழிக்கு கொண்டாடுறது, இல்லை தங்கிட்ட எதையுமே மோதக்கூடாத அளவுக்கு எப்படி அவங்கள கட்டுப்பாட்டில் வச்சுருக்குங்கிற ஒரு தைரியத்தை அந்த ஒரு நிலையை வந்து உங்களுக்கு வந்து இந்த குரு பயிற்சி உங்களுக்கு கொடுத்துரும். இருக்கட்டும், சனி பார்க்கட்டும், பிரச்சனை இருக்கட்டும், எல்லாமே நடக்கும். எல்லாம் இணைச்சு தான் பலன். கோச்சாரத்தில் பெரிய கிரகங்கள் எல்லாம் இணைஞ்சு தான் நடக்கும். குரு உங்களுக்கு அந்த நிலையை கொண்டு வந்து கொடுத்து வருவார் அப்படின்னு நீங்கள் தான் நினைக்கணும். அதான் நடக்கும். எல்லாம் நடக்கட்டும். எதையும் தயாரிக்கக்கூடிய, எதையும் வந்து ஒரு சமாளிக்கக்கூடிய திறன் வந்துடுதுல. ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குது, உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குது. நான் தான் சொல்கிறேன், உங்களையே பார்க்கட்டும், ஏழாம் இடத்துலேருந்து பார்க்கட்டும், ஏழாம் இடத்துல பிரச்சனைகள் இருக்கட்டும், உங்கள் ராசி சனி பார்க்கறனால இருக்கட்டும், எல்லாம் இருந்தாலும் குடும்பம் எந்த வகையிலையும் கெட்டு போகாது. அதை வந்து நீங்கள் வந்து சாதுர்த்தியமாக கொண்டு வரக்கூடிய திறமையை வந்து குடும்பத்துக்கு செலவு பண்ணுறதுலேருந்து, குடும்பத்தை பார்த்துக்கிறதுலேருந்து, குடும்பத்தை ஒரு கட்டுக்கோப்பில் வைத்துக்கூடிய அமைப்பையும் ஒரு நல்ல நிலையில் வைத்திருக்கக்கூடிய அமைப்பையும் இந்த குரு பார்வை கொடுக்குங்கிறத நினச்சிக்கணும். அடுத்தது எவ்வளோ பிரச்சனை நடந்தாலும் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவால் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. அந்த எதிரிங்கிற அமைப்பு என்ன வேணுமாலும் செய்யட்டும், என்ன வேணுமாலும் ஒருத்தர் பண்ணட்டும், தனம் வந்துடுது, தனம் வந்துடுது. பணம் வந்தாவே, பொருளாதாரம் நம்ம கையில் இருந்தாவே எதையும் வந்து செய்யக்கூடிய அமைப்பு வந்துடும். ஆறாம் இடத்தை குரு பார்க்குது, என்னதான் எதிர்ப்புகள் வரட்டும், உங்கள் மனசு இறுக்கமாக தான் இருக்கும். சனியினுடைய பார்வை காரணமாக இறுக்கமாக இருந்தாலும் பணம் வருது, குடும்பத்தை நல்லா வச்சுருப்பீங்க, பொருளாதாரம் பணத்தில் எல்லா வகையிலும் நல்லா இருக்கிறனால நம்மளை கெடுக்கிறவங்க, நம்மளை வந்து பின்னாடி இந்த புறம் சொல்பவர்கள், ஒரு அதாவது இவர் இப்படியா அவர் கெடுத்து விடக்கூடிய ஆள்கள் யாராக இருக்கட்டும், இதெல்லாம் எதிரிகள் லிஸ்ட்டில் தானே வரும் நமக்குள்ள. நான் அதாவது பொதுவாக ஒரு தொழிலையோ அவங்களையோ தொழிலையோ அவங்க சார்ந்தவங்களையோ இந்த குத்தம் சொல்கிறதுக்குன்னு ஒரு குரூப் இருக்கும். அவர்கள்லாம் எதிரிகள் லிஸ்ட்டில் தானே வருவாங்க. அது யாராக வேணுமாலும் இருக்கட்டும், வீட்டில் இருக்கிறவங்களாக இருக்கட்டும், பக்கத்தில் இருக்கிறவங்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், இல்லை தெரியாதவங்களாக இருக்கட்டும், என்ன இருந்தாலும் இந்த குத்தம் சொல்கிறதுக்குன்னே ஒரு கூட்டம் இருக்கும். இப்படி இப்படி இவங்க வந்து இந்த மாதிரி மனசுள்ளவங்க அப்படி இப்படின்னு நல்லவர்களாக இருந்தாலும் அதை வந்து எதாவது ஒன்றை சொல்லி நம்ம மனசை சங்கடப்படுத்தக்கூடிய அளவு வந்து அந்த கண்டகசனி உருவாக்கும், அது நடக்கும். ஆனால் இவங்களெல்லாம் எப்படி தெரிஞ்சு அடக்கிறதுங்கிற யுத்தியும் உங்களுக்கு கொடுத்துவிடும். அதுதான் பாயிண்ட். விதி விதிவிலக்குன்னு ஒன்று இருக்கு இல்லையா? அப்போ ஆறாம் இடத்தை நிற்கிற ராகுவை, ஆறாம் பாவகத்தையும் ஆறாம் இடத்தில் ராகுவையும் குரு பார்க்கறதுனால 6 கடன் நோய் எதிரி, வயதுக்கு தந்தார் போல் மெயின் எதிரி. எதிரின்னா என்ன? இந்த லிஸ்ட்டில் வர்றவங்க தான் நம்மளை வந்து குத்தம் சொல்கிறவங்க எல்லாம். அதனால் மனசு வேதனைப்படும். அதையெல்லாம் எப்படி சரி பண்ணுறதுங்கிற அமைப்பு உங்களுக்கு கொடுக்கும். எதிரிகளை அடக்கி வைக்கக்கூடிய அமைப்பு. இவன் இப்படி தான், இவன் இப்படி சொல்லுவான், இப்படி இவங்க இப்படி சொல்லுவாங்க, இவங்க இப்படி சொல்லுவாங்க, இதை இப்படி செய்யணும் அப்படிங்கிற ஒரு யுக்தியை கொடுத்து அவங்களை வந்து உங்களை கிட்ட நெருங்க விடாமல் வைக்கக்கூடிய அமைப்பை இந்த குரு உங்களுக்கு கொடுக்கும். அதுதான் அந்த குரு பார்வையோட ஒரு சிறப்பு பலன். என்ன நடந்தாலும் சரி, எதையும் குடும்பத்தை விட்டு கொடுக்க மாட்டேங்க. குரு பார்வை அம்மாவும் விட்டு கொடுக்க மாட்டேங்க. வீடு வண்டி வாகன வசையில் குருவின் பார்வை இருக்குது. ஆறாம் இடத்து கடன் நோய் எதிரி, சுபகர தொடர்பு பாவகரமும் கலந்துருக்குது. சனியை போல்தான் செயல்படுவார்னு சொல்கிறேன் இல்லையா? அந்த கடன் நோய் எதிரி அமைப்பில் என்ன தான் நடந்தாலும் நீங்கள் அதை வந்து தெரிஞ்சு அந்த யுக்தியை கையாளக்கூடிய அமைப்பையும் குரு கொடுத்தாரு. அப்புறம் என்ன, பொருளாதாரம் இருக்குது, பணம் இருக்குது, அதுக்கு உண்டான அமைப்பை எதிரியை கண்டுபிடிச்சி தெரிந்து கொண்டு அவர்களை கிட்ட நெருங்க விட முடியாத அளவுக்கு உள்ள யுக்தியும் உங்களுக்கு அந்த குரு பார்வை கொடுக்குது. அப்புறம் இதுக்கு மேலே என்ன வேணும்? என்ன தான் நடக்கட்டும், என்ன நடந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு கண்டிப்பாக இந்த குரு பயிற்சி கொடுக்கும். மனசு வேறு ஒரு சில நிலைக்கு மாறும். சனியினுடைய அந்த பார்வையினால் ஒரு கருமையான மன அழுத்தத்துக்கு சென்றாலும் அதை சமாளிக்கக்கூடிய அமைப்பும் உங்களுக்கு உண்டு. கஷ்டம் இருந்தாலும் சமாளிப்பீங்க, சமாளிக்கக்கூடிய யுக்தி உங்களுக்கு உண்டு. சமாளிக்கக்கூடிய யுக்தி இல்லைன்னா தான் நம்ம டவுன் ஆயிடுவோம். நம்ம மதிக்காத, நம்மளை என்ன அதாவது மதிக்காத தன்மை, நான் ரோட்டுக்கு வந்துட்டேன் அப்படிங்கிற நிலைமையெல்லாம் சொல்லக்கூடிய அமைப்பு அந்த எதிரிகளை அடக்கம், அதாவது நம்மளை வந்து புற சொல்பவர்களை வந்து கண்டுபிடிக்க முடியாத, நம்மளை வந்து ஒரு தாழ்நிலை கொண்டு போகிற நிலை உருவாகும் பொழுது அப்படி நினைப்போம். கன்னிராசிக்காரங்க அதை பற்றிலாம் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. குருவின் பார்வை ஆறில் இருக்கிறது. ஆறாம் பாவத்துக்கு ராகுவை பார்க்கறதுனால ஆறாம் பாவத்தை அந்த எதிரிகளை அடக்கக்கூடிய அமைப்பு. நீங்கள் அதை வந்து எதை எப்படி செய்யணும், இவங்களுக்கு இப்படி செய்யணும், இவங்களுக்கு இப்படி செய்யணும், அடிச்சு நொறுக்கிட்டு போயிட்டே இருக்கிறவங்கள தான். கஷ்டங்கள் இருக்கும், மனசு சங்கடப்படக்கூடிய அமைப்பு இருந்தாலும் அதை வந்து தாண்டி செல்லக்கூடிய ஒரு நிலையை வந்து இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு கொடுத்தே தீரும். அதனால் கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய கெடுதல்கள் இல்லாத பயிற்சியாக இருக்கும். என்ன நடக்கும்? குரு 10ல் இருக்கிறார், தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறார். தொழில் கெட்டு போகாது, தொழில் இருக்கும். செய்யக்கூடிய தொழில் நீங்கள் சம்பளம் வாங்குவராக இருந்தாலும் சம்பளம் கொடுப்பவராக தொழில் கெட்டு போகாது. ஆனால் தொழிலில் ஒரு சில பிரச்சனைகள் வரும். அந்த தனித்திருக்கிற அவதிகள் மெத்தை ஒன்றுமே அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஒரு 20% குரு 10ல் இருப்பது கேந்திரத்தில் இருக்கிறார் என்கிற நிலையை பொறுத்து. ஆனால் உச்ச வீட்டுக்கு அருகில் வளர்த்திருக்கிறார். நிற்கும் பாவகங்கள் அந்த தொழில் ரீதியான ஒரு சில இடைஞ்சல்கள், இடையூறுகள், ஒரு சில மன அழுத்தங்கள் கண்டக சனியின் காரணமாக, கண்டக சனி நடக்குது இல்லையா, 7ஆம் இடத்துல சனி இருக்குது அப்படிங்கிற நிலையில் ஒரு சில அந்த மன கஷ்டங்கள், தொழில் ரீதியான தடங்கல்கள் வருமே தவிர தொழில் எந்த வகையிலையும் பாதிக்கப்படாது. இருக்கிற தொழில் இருந்து தான் இருக்க தான் செய்யும். அதிலெல்லாம் எந்த ஒரு மனக்குழப்பமும் வராது. அதனால் இந்த குரு பெயர்ச்சி எதிரிகளை எந்த வகையிலையும் வந்து தாக்க விடாமல் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய குருவின் பார்வையால் இந்த குரு பெயர்ச்சி ஒரு நல்ல நிலையை கொடுக்கக்கூடிய ஒரு எதையும் தெரிந்து நம்மளை கெடுப்பவர்களை தெரிந்து கொண்டு அவர்களை அடக்கும் ஒரு நல்ல குரு பெயர்ச்சியாக கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி இருக்கும்.